Friends, welcome to VN's ultimate kondattam. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம சைதாப்பேட்டை சிவசுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் வந்து மாசி மக பிரம்மோற்சவம் வந்து வெகு சிறப்பாக நடந்துட்டு வருது. ஸோ அதோட ஒவ்வொரு நாளும் வாகன வீடியோ எல்லாமே நீங்கள் இந்த சேனலில் பார்த்துருப்பீங்க. மற்றும் ஒரு முக்கிய நிகழ்வாக பார்த்தீங்கன்னா, வர பதினஞ்சாம் தேதி முருகன் திருக்கல்யாணம், வள்ளி தெய்வானை நாயகி திருக்கல்யாணம் வந்து வெகு சிறப்பாக வந்து நடக்க இருக்குது. அதோட வந்து திருமணத்துக்கு உண்டான அழைப்பிதழ் மாதிரி இந்த கோயில் நிர்வாகம் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா வர சனிக்கிழமை வந்து ஏழு மணிக்கு மேல் எட்டு மணிக்குள்ளாக வந்து இந்த திருக்கல்யாணம் வந்து நடக்க இருக்கிறத தெரிவித்து இந்த பத்திரிக்கை வந்து கோயில் நிர்வாகத்தின் சார்பாக வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா இந்த கல்யாணத்தில், அதாவது வள்ளி நாயகி திருக்கல்யாணத்தில் கலந்து கொண்டு முருகனோட அருளை பெறுங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அருள் மாப்பிள்ளை பார்த்தீங்கன்னா என்பது அருள் திரு பரமேஸ்வரர் திருக்குமரர் அருள் திரு சிவசுப்பிரமணிய சுவாமிக்கும், வள்ளிமலை திரு நம்பிராஜன் தவப்புதல்வி அருள் மிகு வள்ளி நாயகிக்குமாக திருமணம் நடக்க இருக்கிறதாக வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதுக்கு மட்டும் இல்லாமல் இதை முடிஞ்சு வந்து எல்லாருக்கும் வந்து சமபந்தி போஜனமும் நடக்க இருக்குது. ஸோ நீங்களும் வந்து இதை தவறாமல் க அந்த கல்யாணத்தில் கலந்து கொண்டு முருகப்பெருமானோட அருள் பெறுங்க.